நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். நாளை சனிக்கிழமை. சனியோட கிரக கதிர்வீச்சு நம்ம ஜாதகத்தில் சனி திசை சனி புத்தி நடந்தால் நடக்கும் பிரச்சனை என்ன? ஆக்சிடென்ட்டில் கைகால் உடையும், பிஸ்னஸ் லாஸ் ஆகும், டிரான்ஸ்ஃபர், சஸ்பெண்டட், ஜெயிலுக்கு போதல், வேலை மாற்றம் செய்யப்படுதல், வேலை வேணாம் எழுதி விடுதல், மூட்டு தேய்மானம், சளி தொந்தரவு, போலீஸ் ஸ்டேஷன் வரலும் போவாங்க. இதுதான் சனி திசை. படி குழந்தைங்களுக்கு படிப்பாற்றல் குறையும், படித்தா மறந்து போயிடும், படிக்கும்போது எண்ணங்களை போயிடும், கோல் பண்ண முடியும், படிப்பில் டார்கெட் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம உடம்புல சனியோட கிரக கதிர்வீச்சு குறைவாக கூடிய பிரச்சனை. இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, சனியோட கிரக கதிர்வீச்சு எந்த மரத்தில் இருக்குது? வன்னி மரம். நம்ம நடுவல் சனி வரல், இந்த வரலை மரத்தில் வச்சு மூச்சு இழுத்தீங்கன்னா அந்த சனி கிரக கதிர்வீச்சு உடம்புல பாஸ் ஆயிரும். அதனால் உங்களுக்கு உங்கள் சனியால் சனி திசை சனி புத்தி ஏற்படும் பிரச்சனை விடுபடலாம். சனிக்கு உண்டான மந்திரம் இருக்குது, சனிக்கு உண்டான சோஸ்திரம் இருக்குது. அதனால் சனிக்கு சனி திசை சனி புத்தி ஏற்படும் பிரச்சனை விடுபடலாம். சனிக்கிழமை சனி ஓரையில் ஆதி நாதத்தை பயன்படுத்தினால் சனி திசை சனி புத்தியால் ஏற்படும் என்னென்ன பிரச்சனை வருதோ அத்தனை பிரச்சனையும் வராமல் தடுக்க முடியும், முடியும், முடியும். கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. எந்த கிரகத்தினாலும் பாதிப்பு, எந்தெந்த கிரகத்தினாலும் எப்படி பாதிப்பு வருதோ அந்த பாதிப்பு வராமல் எப்படி இருந்த இடத்துல சரி பண்ணுவது, அந்த கிரகத்தை எப்படி பலப்படுத்துவது என்று கரு Guru Sakthi மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி ஒன்று எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.